D C A படிக்கும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் sakthi infotech வழங்கும் உலக தமிழ் மக்களுக்கான இலவச computer education. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த லெசனில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கீபோர்ட்னா என்ன, அதுக்குள்ளே என்னென்ன மாதிரியான கீஸ்லாம் இருக்குது, அதோட பேர் என்ன, அது என்ன மாதிரியான வேலையை செய்யுது. ஓகேங்களா? ஏன்னா இனிஷியலாக இந்த கீபோர்டை பார்க்குறவங்க மிரண்டுருவாங்க, ஐயோ என்ன இம்மோ இருக்குது, என்னன்னே ஒன்றுமே புரியலையே. ம் ஜஸ்ட் ஒரு half an hour time spend பண்ணாலே போதும், இதுக்குள்ளே இருக்கிற எல்லா விஷயங்களுமே ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சிடும். ஏற்கனவே கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் பேசிக்ஸாக இருக்கலாம், பட் ஒன்று ரெண்டு விஷயம் எக்ஸ்ட்ரா தெரிஞ்சிக்க முடியும். இப்போ தான் நான் கம்ப்யூட்டரே ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இந்த லெசன் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இந்த லெசன் ரெடி பண்ணுறதும் அவங்களுக்காக தான். அதாவது எனக்கு கீபோர்டு பற்றி ஒன்றுமே தெரியாது சார், எனக்கு ஃபஸ்ட்டு லாஸ்ட் வரைக்கும் என்னென்ன இருக்குது சொல்லிக் கொடுங்க அப்படின்னா அவங்களுக்காக இந்த லெசன். ஓகே, முதல்ல இந்த கீபோர்டுன்றது என்னென்னா ஒரு இன்புட் டிவைஸ். ஏற்கனவே நம்ம என்ன இன்புட் டிவைஸ் பார்த்தோம், மவுஸ் பார்த்தோம் இல்லைங்களா? அப்போது மானிட்டரில் இருக்கிற கசரை நீங்கள் நகர்த்தணும் அப்படின்னா என்ன வேணும், மவுஸ் வேணும். ஏதாச்சும் ஒன்று டைப் பண்ணணும், டைப் பண்ணது எனக்கு வேணாம்னு அழிக்கணும், போல்டு பண்ணணும், அதில் நிறைய மாற்றங்கள் செய்வோம் இல்லையா? அது எல்லாத்துக்குமே இந்த கீபோர்டு கம்பல்சரி வேணும். முதல்ல இந்த கீபோர்டுக்குள்ளே இருக்கிற இந்த விஷயங்களை பார்ப்போம். ஓகேங்களா? இது வந்து லேப்டாப் கீபோர்டு கிடையாது, டெஸ்க்டாப் கீபோர்டு. தமிழில் சொல்கிறதா இருந்தால் மேஜை கணினி. ஓகேவா? அது தமிழில் எவ்வளோ பேர் சொல்கிறாங்க, டெஸ்க்டாப்னே சொல்கிறாங்க, நார்மல் கம்ப்யூட்டர்னே வச்சுக்கலாம். ஓகேவா? அதுவே நீங்கள் லேப்டாப்னு போனீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் டிஃபர் ஆகும். அதாவது சேம் அதே கீபோர்டுன்ற பேர் தான், பட் அதுக்குள்ளே இருக்கிற அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே லைட்டாக சேஞ்ச் ஆகிருக்கும். முதல்ல ஒன்று பார்த்துருவோம், அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன டிஃப்ரென்ஸுன்றது புரிஞ்சிக்கலாம். ஓகே, முதல்ல இந்த லொக்கேஷனை பாருங்கள். ஏபிசிடி இதெல்லாமே தனித்தனியாக போட்டிருக்காங்க இல்லையா? இந்த முப்பத்தி ரெண்டு லெட்டருமே ஆல்ஃபபெட் கீன்னு சொல்லுவாங்க. ஆ இருபத்தாறு தானா? பரவாயில்ல, தூங்காமல் முழிச்சிட்ருக்காங்க. ஓகே, அதில் தான் செக் பண்ணேன். அப்போ ஏபிசிடி மொத்தமாக எத்தனை இருக்கும்? இருபத்தி ஆறு லெட்டர். இது மொத்தமாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஆல்ஃபபெட் கீஸ். இந்த ஒரு செட்டு, செட்டோட பேர் ஆல்ஃபபெட் கீஸ். ரைட். அப்படியே இங்கே பக்கத்தில் பாருங்கள், கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். சிம்பிள்ஸ் இதெல்லாமே என்ன சொல்லுவோம் அப்படின்னா குறியீடுகள். அப்போ இந்த செட் ஆஃப் கீஸ் எல்லாமே சிம்பிள் கீஸ். ஓகேங்களா? அப்போது இதெல்லாமே ஆல்ஃபபெட்ஸ் அப்படின்றதால ஆல்ஃபபெட் கீன்னு சொல்லியாச்சு. இந்த செட் ஆஃப் கீஸ் எல்லாமே சிம்பிள்ஸ்ன்றதால நம்ம என்ன சொல்லலாம், சிம்பிள் கீஸ். அப்போ மேலே பாருங்கள், one two three four five, அவ்வளோதான். என்னது ஒன் டூ த்ரீ ஃபோர்லாம் நம்பர். அப்போ இதெல்லாமே என்னது, நம்பர் கீஸ். ஓகே, கொஞ்சம் மேலே போனீங்கன்னா எஃப் ஒன் எஃப் டூன்னு சொல்லிட்டு எஃப் டுவெல் வரைக்கும் இருக்கும். இது ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு விதமான வேலையை செய்யும் வேறு வேறு அப்ளிகேஷனில். ஓகேங்களா? இந்த செட்டு என்ன சொல்லலாம் அப்படின்னா ஃபங்க்ஷன் கீஸ். என்ன கீஸ்? ஃபங்க்ஷன் கீஸ். ஓகேங்களா? நோட்ஸ் நான் லாஸ்ட்டாக கொடுக்குறேன், பார்த்து எழுதிக்கோங்க. ஏன்னா சிலருக்கு அந்த ஸ்பெல்லிங் தெரியாமல் கூட இருக்கலாம்.
அதுக்கப்புறம் சைடில் வந்துன்னா இந்த எஸ்கேப், டேப், கேப்ஸ் லாக் இருக்கும். இதெல்லாமே என்ன அப்படின்னா ஸ்பெஷல் கீஸ். ஸ்பெஷல். ஓகே, இப்போ சிக்கன் கடைக்கு போகிறோன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? சாதா இருக்கும், ஸ்பெஷல் இருக்கும். சாதா அப்படின்னா எப்படி? நிறைய மாவு போட்டு வச்சுட்ருப்பாங்க. ஸ்பெஷல் அப்படின்னா வெறும் பீஸ் மட்டும் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி. ஸ்பெஷல் அப்படின்னா இந்த ஒவ்வொரு கீக்குமே எக்ஸாக்டாக ஒரு குறிப்பிட்ட ஒர்க் இருக்குது. இதை ப்ரெஸ் பண்ணும்போது அந்த ஒர்க் மட்டும்தான் நடக்கும். ஓகேங்களா? அது என்னன்றது நம்ம அடுத்தடுத்த கிளாஸில் பார்க்கலாம். அப்போ இதெல்லாமே ஸ்பெஷல் கீஸ் இல்லை ஸ்பெஷல் ஃபங்க்ஷன் கீஸ்னு சொல்லுவாங்க. இதெல்லாமே என்னது? அம்புக்குறி மாதிரி இருக்கு இல்லையா? ஆரோ, இங்கிலீஷில் சொல்கிறதுனா ஆரோ. அப்போது ஆரோ கீஸ். அப்போ கீ, இந்த கீக்கு மேலே ஆரோ இருக்குன்னு நம்ம என்ன சொல்லலாம்? ஆரோ கீஸ். திரும்பவும் இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நம்பர்ஸ். அப்போ இதெல்லாமே என்னது? Number key. இங்கே என்ன இருக்குது? என்டர். இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு என்டர் இருக்கும், இங்கேயும் ஒரு என்டர் இருக்கும். டெல் அப்படின்ற ஒரு கீ இங்கேயும் இருக்கும், டிஇஎல் அப்படின்ற ஒரு கீ இங்கேயும் இருக்கும். அதாவது ஒரே வேலையை செய்யக்கூடிய கீஸு ரெண்டு மூணு இடத்துல கொடுத்துருப்பாங்க. இது ஏன் எதுக்காக கொடுத்துருக்காங்கன்றதெல்லாம் நாம் அடுத்தடுத்த லெசன்ஸில் பார்ப்போம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற இந்த ஹோமு, டெலிட்டு, இன்சர்ட் இதெல்லாமே, ஹோம் டெலிட் வராது, home, insert, page up, page down இதெல்லாமே கசர் மூவ்மெண்ட் கீஸ்ன்னு சொல்லுவாங்க. என்னது? Cursor movement keys. Okay, கடைசியாக ஒன்று விட்டம் பாருங்கள். இங்கே இருக்கிற இந்த செட் ஆஃப் கீஸ் எல்லாமே மல்டி மீடியா கீஸ். கொஞ்சம் ஜூம் பண்ணால் தெரியும். இப்போது வால்யூமை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன், வால்யூமை டிக்ரீஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன், மியூட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இதெல்லாமே கொடுத்துருப்பாங்க. இப்போ நீங்கள் கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுறீங்க, திடீர்னு உங்கள் மாமா ஃபோனு ஃபோன் பண்ணுது, என்ன பண்ணலாம்? டக்குன்னு இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்? சவுண்டு எதுவுமே வராது, மியூட் ஆகிடும், ஸ்டாப் ஆகிடும். அப்புறம் நீங்கள் பேசிட்டு என்ன மச்சாலாம் நல்லா இருக்கிறியான்னு கேட்டுட்டு திருப்பி இந்த பட்டன் நமக்குன்னா என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக சவுண்டு வர ஆரம்பிச்சிடும். ஆ, சிரிக்கிறார் பார் அவர். சரி, அப்போது ஜஸ்ட் ஒரு ஓவர்வியூவாக தெரிஞ்சுங்க. இந்த பேர் என்ன அப்படின்னா கீபோர்டு. ஏன் அப்படின்னா இது ஒரு போர்டு மாதிரி இருக்குது, இதில் நிறைய கீஸ் வச்சுருக்காங்க, அதனால் அது என்ன சொல்கிறாங்க? கீபோர்டு. இதுக்குள்ளே இருக்கிற எல்லா கீஸ்க்குமே ஒவ்வொரு விதமான வேலை இருக்குது. இப்போ ஓவர்வியூவாக பார்க்குறதா இருந்தால் இந்த ஏபிசிடி இதெல்லாமே ஆல்ஃபபெட் கீஸ். இங்கே இருக்கிற இந்த சிம்பிள்ஸ் எல்லாமே சிம்பிள் கீஸ். சைடில் இருக்கிற இது எல்லாமே ஸ்பெஷல் கீஸ் இல்லைனா special function keys. F one, F two, F three இதுலேருந்து எஃப் டுவெல் வரைக்கும் ஃபங்க்ஷன் கீஸ். மேலே தெரிகிற இது எல்லாமே மல்டிமீடியா கீஸ். இதெல்லாமே ஆரோ அப்படின்றதெல்லாம் என்ன சொல்லலாம்? ஆரோ கீஸ். அப்புறம் home, insert, page up, page down இதெல்லாமே கசர் மூமெண்ட் கீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. திரும்பவும் இங்கே என்ன இருக்கும்? Number keys. அப்புறம் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்பர் லாக்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும்.
அதாவது இதையே நம்ம ஆரோ கீயாகவும் யூஸ் பண்ணலாம், நம்பர்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம நம்பர் லாக்கை ப்ரெஸ் பண்ணோம்னா நம்பர் லாக்குன்ற இந்த பட்டன் எரியும். ஆக்சுவலாக அது லைட்டு பட்டன் கிடையாது, எல்இடி லைட்டு. இங்கே ஒரு லைட் இருக்குது, எல்லாமே இண்டிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஏற்கனவே கீபோர்டு பற்றி தெரிஞ்சவங்களுக்கு இது தெரியும், பட் புதுசாக தெரிஞ்சுக்கிறவங்க இந்த மூணுமே லைட்டு அப்படின்றத மட்டும் ஞாபகம் வச்சுங்க. சரியா? ஓகே, அடுத்தபடியாக நாம் இந்த மாதிரி கீபோர்டுக்கு போவோம். இதுக்குள்ளே கூட பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ஃபபெட் கீஸ் காமன் தான், பட் ஆல்ஃபபெட்ஸ் கீயோட பார்த்தீங்கன்னா நம்பர் கீயும் சேர்ந்து வரும். தெரியுதுங்களா? அப்போது யூ ஐ ஓ பி இதெல்லாமே என்னது, இந்த கீயை யூவாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், நாலுன்ற இந்த சிம் நம்பர் வர்றதுக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது அடுத்தது பாருங்கள், இப்போ இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணோம்னா வெறும் யூ தான், ஏன்னா இது நார்மல் கீபோர்டு. சப்போஸ் லேப்டாப்பாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணிக்கலாம், நம்ம இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் இந்த லேஅவுட் மட்டும் வாட்ச் பண்ணுங்க, எப்படி ஃபங்க்ஷன் பண்ணுதுன்றதை நம்ம அடுத்தடுத்த லெசனில் பார்ப்போம். ஓகே, இப்போ நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, இதுக்குள்ளே இருக்கிற நோட்ஸ், அதாவது கீபோர்டு அப்படின்னா என்னென்னு சொல்கிறோம் நம்ம, அது ஒரு இன்புட் டிவைஸ். இதில் என்னென்ன இருக்குது, alphabet keys, number keys, symbol, special கீஸில் enter, இது ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு விதமான வேலையை செய்யும். அதே மாதிரி function keys, arrow keys, indicator lights, அப்புறம் மல்டிமீடியா கீஸ் இருக்குது, கர்சர் மூவ்மெண்ட் கீஸ் இருக்குது. ரைட், இப்போ இது எல்லாமே பேர் மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாச்சு. இது என்ன ஃபங்க்ஷன் பண்ணும் அப்படின்றத பார்க்கணும் இல்லையா? நம்ம அடுத்த லெசனில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மூலமாக ஷேர் பண்ணுங்கள். தமிழ் மக்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நோட்ஸ் எழுதணும்னு நினைக்கிறவங்க மட்டும் வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே இருக்கிற விஷயங்களை எழுதிக்கோங்க.